அந்த அந்த காலத்திலேயே அவர்கள், அதாவது இலங்கையில் இலங்கையில் மட்டுமல்ல இந்தியாவில் கூட மிகவும் இரகசியமாக வைத்திருந்தார்கள் தளங்களை. அப்ப இப்போது என்று சொல்லும் போது இப்போது தொழில்நுட்ப வசதிகள் அதிகம். இப்ப சரி, இந்தியாவில் சிஐஏ தளம் இருந்தது என்று சொன்னால் டெல்லியில் அமெரிக்கர்கள் அதை நடத்தியிருக்க மாட்டார்கள். இந்தியாவுக்கு இருப்பவர்களை கொண்டுதான் அதை நடத்தியிருப்பார்கள். ஏனென்றால் என்ஜிஓ, எத்தனையோ என்ஜிஓக்கள் இருக்கின்றன. இப்ப இந்தியா, இப்ப ஜெயசங்கர் இந்த முறை கேட்டிருக்கிறார், இந்த யுஎஸ் எய்ட் தொடர்பான விவரங்கள், அதாவது ட்ரம்ப் மேற்கொண்டிருக்கின்ற இந்த யுஎஸ் எய்ட் தொடர்பான பிரச்சனைகளில் இந்தியா இப்போது கேட்டிருக்கின்றது, கடந்த பத்து வருடங்களாக இந்தி இந்தியாவுக்குள் கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர்கள் பெறுமதியான யுஎஸ் எய்ட் என்ற நிதி வந்திருக்கின்றது இந்தியாவுக்கு. அதற்குரிய கணக்குகளை கேட்கிறார்கள், யார் யாருக்கு போனது, என்னென்ன நடவடிக்கைகள் இங்கு செய்யப்பட்டது என்று கேட்கிறார்கள். இப்பதான் அவர்களுக்கு அதில் அதை தெரிகின்றது. இப்ப அதே போல இலங்கையிலும் அப்பயே தளங்களை வைத்திருந்தார், அது அப்ப. ஆனால் இப்ப அவர்களுக்கு இன்னும் இலகுவானது என்னன்னு சொன்னால், ஒன்று அவர்களுடைய தொழில்நுட்ப வசதி. இப்ப சேட்டலைட்டுகள் இலகுவாக எல்லா தளங்களையும் அவர்கள் இலகுவாக எடுத்து விடுவார்கள், அதில் பெரிய பிரச்சனை இல்லை. இருந்த போ இருந்தாலும் அந்த real time situation, real time information என்று சொல்றது அந்த தள தளத்தில் இருக்கிறது, அது அவர்கள் லோ உள்ளுக்குள் உள்ளவர்களை வைத்துக் கொண்டே அவர்கள் செய்வார்கள். அதுதான் இந்த என்ஜிஓக்கள் மிக முக்கிய பணியாக இருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால், இப்ப உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக இரண்டா அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சி அமைந்து ஆறு மாதங்கள் ஆகிவிட்டது. இந்த ஆறு மாதங்களில் இவர்கள் என்ன செய்தார்கள் என்பது தொடர்பாக கொழும்பு பத்திரிகைகள் பெருமளவான இதுகளை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். பெட்ரோல் விலையை குறைப்ப கொண்டு பெருசாக ஒன்றும் செய்யவில்லை. ஐஎம்எஃப் ஐஎம்எஃப் ரணில் என்ன நிபந்தனையை போட்டு பேசிக் கொண்டிருந்தாரோ அதனைத்தான் தொடர்கிறார்கள். அதற்கு அப்பால் பார்த்தார், ஊழல் என்று சொன்னால் யாரை எவர் ஒருத்தரையும் தூக்கி உள்ளுக்கு போட்டதாக சரித்திரம் இல்லை, எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், அதிலும் எந்தவித முன்னேற்றமும் இல்லை. இப்ப ஏன் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இங்கு கூறுகிறேன் என்றால், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற பிற்பாடு அங்கு ஐந்து அமெரிக்கர்கள் அதில் கொல்லப்பட்டதாக தெரிவித்து அமெரிக்காவின் எஃபிஐயும் ஆஸ்திரேலியாவின் புலனாய்வு அமைப்பும் அதே நேரம் மொசாட்டும் மூன்றும் இணைந்துதான் வந்தார்கள் என்று கூறுகிறார். இந்த மூன்று இணைந்து வந்தது மட்டுமல்லாது கிட்டத்தட்ட எழுநூறு எலக்ட்ரானிக் டிவைசஸ், அதாவது மொபைல் போனோ சிசிடிவி கேமராஸ், அப்படி எழுநூறு எலக்ட்ரானிக் டிவைசஸ் ஆதாரங்களை அள்ளி கொண்டு போனாங்க தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அது தொடர்பாக அறிக்கையை இலங்கைக்கு இதுவரையில் அவர்கள் கொடுக்கவில்லை. அப்ப